பேரம் பேசி வாங்கிட்டு வந்த ஒரு கிலோ தக்காளியில ஒன்று ரெண்டு அழுகி போக அதை வேண்டாம் என்று வீசி எறிகிறார் கடைக்காரர். பத்து நாட்களுக்கு பிறகு அந்த பக்கம் போன போது பச்சை பசேல் என முளைத்த குருத்து கண்களில் பட, இது என்ன பெருசா வளர்ந்திரப் போகுது என கண்டுக்கவில்லை. தக்காளியில் இருந்து விழுந்த விதைகளும் மண்ணின் ஈரப்பதனும் சங்கமிக்க இந்த நிகழ்வுக்கு வானம் அவ்வப்போது நீரிறைக்க, விழுந்த நீரின் வேகம் தாழாம மேலெழுந்த மண்புழுக்களும் குறுக்கும் நெடுக்குமாக நகர்ந்து அதற்கு பிராணம் கொடுக்க, கதிரவனின் ஒளி சேர்க்க ரெண்டு மாதம் கழித்து அச்செடியில் பூத்து காய்த்த தக்காளி அக்கடைக்காரர் கண்ணில் பட அது கனிவதற்கு முன்பே பறிச்சிட்டு வந்து கூடையில் அடுக்குகிறார். விழ வேண்டும், விழுந்தாலும் வித்தாக எழ வேண்டும் என இயற்கை அனுதினமும் நமக்கு ஒன்றை மட்டும் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. முயன்றால் முடியும் என்று. வேண்டாம் என்று வீசிய அழுகிய தக்காளி அவரை பார்த்து சொல்லியதாம், வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இது அச்சீவ் கைட்டின் இன்றைய குட்டி Motivation.